மோதி பார்த்துக்கலாம், நாம் தமிழரா திமுகன்னு பார்த்துக்கலாம். ராபின்சன் மேல, பாபு மேல, ஏழு பேர் மேல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா யாரும் கைது செய்யப்படவில்லை. காளி மீம் போட்டாரும் காளியை கைது. ஆனா திமுகவுல யாரையுமே நீங்க கைது பண்ண மாட்டீங்களே, எப்படி? இதுல ஒருவேளை குற்றவாளியா சேர்க்கப்படணும்னா குற்றம் செய்யப்படுவது முன்பே தெரிந்து அதற்கு உடந்தையாக இருந்த இரணியல் காவல் ஆய்வாளர் கூட இந்த கொலைக்கு பொறுப்பு, அவர் மீது சேர்த்தே வழக்கு பதிவு பண்ணணும்னு நான் சொல்றேன். ஆட்சி திமிரு அவ்வளவு தூரம் ஏறி நிக்குதுன்னா அதற்கான பாடத்தை சிஎம் நாம் தமிழர் கட்சி கற்பித்தே தீரும். மானங்கெட்ட அரசியலை தான் திமுக செய்கிறது என்று நாம் பார்க்கிறோம். திமுக காரெல்லாம் உத்தம புத்திரன், மற்ற கட்சிக்காரெல்லாம் மோசமானா காங்கிரஸ்க்கு ஒரு குத்து, பிஜேபிக்கு ஒரு குத்து. அந்த பக்கம் போய் பாரத்னு சொல்லுவாங்க, இந்த பக்கம் வந்து சங்கின்னு பேசுவாங்க. அங்க போய் மோடி வரவேற்பாங்க, இந்த பக்கம் வந்து திராவிட அரசு வரவேற்பாங்க. அப்போ நல்ல தாய்க்கோ தகப்பனுக்கோ பிறந்திருந்தா அப்படிப்பட்ட சொல்லாடல்களை பயன்படுத்தவே முடியாது. விஷால் பேசுறாரா, அந்த ஆளு ரெண்டு போடு, சினிமாக்காரனா நீ மீன் போடுறியா, இன்னும் ரெண்டு போடு, ஒண்ணு அவங்க மேல வழக்கு போடு, இல்ல கைது பண்ணு, இல்லைன்னா அவங்க மேல அவதூற பரப்பு, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களை பத்தி பேசு. இது போன்ற இழிவான அரசியலை தான் திமுக செஞ்சு வருது. கொலை மிரட்டல் விடுக்கிற தரப்புக்கு ஒரு பச்சை கொடி காட்டியது போல ஆகுமா ஆகாதா? ஏற்கனவே திமுக காரர்களுக்கு ஆணவத்துல உச்சத்துல இருக்கிறாங்க அவங்க. அவர்கள் இதுவரைக்கும் நடத்திய தாக்குதலுக்கு அளவே இல்லை. திமுக சங்கிகள் புதிய குழு உருவாயிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்ப ரெண்டு விதமா பிரிக்கணும். ஒண்ணு பாஜக சங்கிகள், இந்த பக்கம் திராவிட சங்கிகள்.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
kanyakumari மாவட்டம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி வந்து அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு பின்னணியில இருந்தது யாரு? இது எப்படி சார் நடந்துச்சு? என்ன நடந்திருக்கு?
தம்பி வந்து சேவியர் ரொம்ப சமூக ஆர்வலராக இருந்திருக்காரு. அவர் கட்சி சார்ந்தும் சரி, பொது மக்கள் நலன் சார்ந்தும் சரி ஒரு பெரிய செயல்பாட்டாளர். மணல் குவாரிகள் மணல் கொள்ளை கொள்ளையப்போயும், மலைகள் கொள்ளையடிக்கப்பட்ட பொழுதும், மற்ற விதமான அரசு அலுவலகங்களில் தவறுகள் நடக்கும் பொழுதும் அதை தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு விசில் ப்ளோயர் என்று சொல்லக்கூடிய ஒரு மக்களின் நலன் சார்ந்து எல்லா எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கு. அப்படி தொடர்ச்சியாக அவர் பணியாற்றுறதுனால திமுகவிற்கு ஒரு நெருக்கடி வருது. ஏன்னா இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக அரசு தான் எல்லா சிக்கலுக்கும் அடிப்படை காரணமாக இருக்குது. அது போக்குவரத்து துறையில் இருக்கிற ஊழலாக இருந்தாலும் சரி, வெளியில் நடக்கிற ரவுடித்தனங்களாக இருந்தாலும் சரி, கொலை கொள்ளை எல்லாத்துக்கும் இந்த ஆணிவேர் தேடி போனால் ஏதோ ஒரு விதத்துல அதற்கும் திமுகவுக்கோ இல்லை திமுகவினுடைய அமைச்சர்களுக்கோ இல்லை குறைந்தபட்சம் திமுக தொண்டர்களுக்கோ நேரடி தொடர்பு இருக்கு. அது தனிநபர் சிக்கலா இல்லாம அரசியல் சார்ந்ததா இருக்குன்றதை பார்க்கணும் நம்ம. இதை அவர் தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல, ஃபேஸ்புக், முகநூல் போன்றதுல வெளியிடுறாரு.
அப்போ தொடர்ச்சியாக இந்த சிக்கல் வரும்போது என்ன பண்றாங்கன்னா, அவர் அவர் வந்து அரசு பணிமனையில மெக்கானிக்கா வேலை செய்யறாரு, பழுது நீக்குனராக வேலை செய்யறாரு. அவர் அவர் வேலை செய்கிற இடத்துல இருந்து மாற்றல் பண்றாங்க. இவர் தொடர்ச்சியா இந்த மாதிரி முகநூல்ல பதிவிடுறாரு, அரசுக்கு எதிரான கருத்துக்களை, அதாவது அரசு செய்கிற தவறுகளை வெளியிடுறாரு அப்படின்றதுனால அவரை வந்து அச்சுறுத்து விதமா மாத்துறாங்க, இடம் மாற்றி டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. அப்புறம் இப்போ எங்க போறாரோ டிரான்ஸ்ஃபர் போட்டுல அங்க பணியை தொடர்றாரு. அங்க தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கும் போது அவர் தொடர்ந்து தன்னுடைய குரலை எழுப்பிக்கிட்டே இருக்காரு. இவங்க செய்கிற கொடுமைகள், இவர்கள் செய்கிற ஊழல்களை பற்றி அவருடைய கருத்துக்களை பதிவிட்டுக்கிட்டே இருக்காரு. இது கருத்து சுதந்திரத்தின் அடிப்படை. அப்போ அவர் மாற்றுதல் பண்ண பிறகு அவர் ஏன் மாற்றம் பண்ணீங்கன்னு நீதிமன்றத்துக்கு போயோ, இல்லை இது மாற்றம் என்ன மாற்றம் பண்ணது தப்பு, வேறு இடத்துல பணி போட்டது தவறுன்னு அவர் கேள்வியே கேட்கல. நீங்க எங்க மாற்றுதல் மாறுதல் போடுறீங்கன்னு அந்த இடத்துல வேலை செய்யணும், அங்க வேலை செய்து கொண்டே இருக்கிறார். அப்போ தொடர்ச்சியா இது வந்து திமுகவினருக்கு ஒரு பெரிய காழ்ப்புணர்வு இருந்துகிட்டே இருக்குது. அவர் இருக்கிற பகுதியில் அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர் வந்து ஒரு சர்ச்சுக்கு சபைக்கு போறாரு, ஆர்சி சர்ச்சுக்கு போறாரு. அந்த சபையில அவரும் அவர் மனைவி எல்லாமே அவங்க உறுப்பினரா இருக்கிறாங்க. அங்க இருக்கிற பங்கு தந்தை வந்து வசூல் செய்யற பணத்தை அங்க வருகிற கிறிஸ்தவ பெருமக்கள் கொடுக்கிற தொகைகளை தவறா கையாளுறாரு அப்படின்ற கேள்வியும் எழுது. அப்போ அந்த அது சம்பந்தமான கணக்கு வழக்கு சம்பந்தமான கேள்விகளை தம்பி xavier குமரன் எழுப்புறாரு, குமார் எழுப்புறாரு. அப்ப இதனால அந்த தரப்பும் கோவப்படுது. அந்த தரப்பு யாருன்னு விசாரிக்க போனோம்னா, மெல்ல தெரிஞ்சுக்க போனோம்னா, அது மனோ தங்கராஜ், அவரும் கிறிஸ்தவர், நம்ம இன்னைக்கு திமுக அமைச்சர், அவருடைய ஆதரவாளர் ரமேஷ் பாபு, அவருடைய ஆதரவாளர் ராபின்சன், அப்படி ஒரு வளையத்துக்குள்ள இது இருக்கு. அப்ப எப்படி தொட்டு பார்த்தா நீங்க போய் திருச்சபையில போய் கேள்வி கேட்டாலும் அது திமுக சார்ந்தவர்களா இருக்குது. இந்த பக்கம் மணல் கொள்ளை பற்றி கேட்டாலோ அல்லது கல்குவாரிகளை பற்றி கேட்டாலோ மற்ற ஊழல்களை பற்றி கேட்டாலோ எப்படியா இருந்தாலும் இந்த பாதிக்கப்படுறவங்க இரநல் பகுதியில் இருக்கிற திமுகவை சார்ந்தவர்களா இருக்கிறாங்க. அது மனோ தங்கராஜோட ப இது மரியாதையை பெருமையை நேரடியாக குலைக்குது. ஏன்னா அவருக்கு கீழே இருக்கிற ரமேஷ் பாபுவோட ஊழல்களையும் அவர் சேர்த்தே வெளியில பேசுறாரு. அங்க நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மறைமுகமாவோ நேரடியாகவோ ரமேஷ் பாபுவோட ஆசீர்வாதமும் ஆஹ் ஐயா மனோ தங்கராஜோட அங்கீகாரமும் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இவர் தொடர்ச்சியா இது போல குரல் எழுப்பப்படும் போது இப்படி ஒரு குரல் வருது, இந்த குரலை உன்னால கட்டுப்படுத்த முடியாதான்னு மனோ தங்கராஜுக்கு மேல இருந்து கேள்வி வருது. நான் உன் ஏரியால ஒரு திமுக ஒரு நாம் தமிழர்காரன் கீழி கீழி கீழ்ச்சிட்டு இருக்குன்னா நீங்க ஏன் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கீங்க, ஏன்னா அவனை கவனிக்க மாட்டீங்களா என்ற குரல் வருது. அப்ப அதன் அடிப்படையாக தான் இவங்க ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. அப்ப தீட்டுறதின் அடிப்படையில இப்படி இப்படி பிரச்சனை இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஒரு மனைவி இருக்காங்களா, பள்ளிக்கூடத்துல வேலை செய்யறாங்க, அவங்க அந்த திருச்சபை அந்த சர்ச்சு சார்ந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல வேலை செய்யறாங்க, ஒரு பள்ளிக்கூடத்துல வேலை செய்யறாங்க. அவர்களை ரெண்டு நாளைக்கு முன்னாடி பணி நீக்கம் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க, தற்காலிக நீக்கம் பண்றாங்க. அப்ப அது தொடர்பான கேள்வியும் வருது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவரை பணிமாற்றம் செய்ய வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது?
அப்போ இந்த அவருடைய மனைவியை, குறிப்பா அவரோட மனைவி, அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களே தான் தேடி தப்பு வர மாதிரி எப்படி இருக்கு எனக்கு அது அது புரியல. அவருடைய மனைவியை பணி நீக்கம், தற்காலிக பணி நீக்கம் செய்ய வேண்டிய தேவை என்ன ஏற்படுது? இப்போ இது ரெண்டும் வரும்போது என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் இதை பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு சூழ்நிலை வருது. குடும்பத்துக்கு ஒரு நெருக்கடி வருது. இதற்கு பத்து இந்த இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே நீங்க இப்பொழுதும் யார் வேணா இதை பார்க்கிற நேயர்கள் யார் வேணா போட்டு பார்க்கலாம் அந்த உரையாடலை. அவ்வளவு மோசமான அவருடைய த அதாவது ஆஹ் தம்பி ஜேவியர் குமாரோட மனைவியை பற்றியும் தாயாரை பற்றியும் மிக தரைக்குறைவா பேசுற அளவுக்கு காதுல கேட்கும், நீங்க மொத்தமே பி போய் தான் கேட்கணும் அப்படி போன்ற ஒரு மிரட்டலை அந்த இரணியல் திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு பேசுறார். அந்த பேச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேசணும். இது குறித்து இரணியல் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்படுது. புகார் தெரிவித்தோன்னே இரணியல் காவல்துறை எடுக்க வேண்டிய நடவடிக்கை ஒரு புகார் வருது, ரெண்டு விதமா கையாளலாம். ஒண்ணு, வழக்கு பதிவு செய்து கைது செய்யறதோ இல்லை பிணையில விடுறதோ ஜாமீன்ல விடுறதோ செய்யலாம். இல்லையா குறைந்தபட்சம் கூப்பிட்டு கண்டிங்க, இது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், இது தேவையில்லாத விஷயம், நீங்க அவர் மிரட்டக்கூடாது, குறைந்தபட்சம் கண்டிப்பு. நான் வந்து நான் ரொம்ப சட்டப்படியா நீங்க நான் திமுக மேல அவர்கள் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா குறைந்தபட்சம் திமுகவோட பேரை காப்பாத்துறதுக்காக இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காவது ஒரு காவல் நிலைய அதிகாரி சம்பந்தப்பட்ட நபரை அழைத்து கண்டித்து அனுப்பி இருக்க வேண்டுமா இல்லை? அப்ப இது கண்டிக்கல. கண்டிக்கலன்னும் போது இந்த இந்த புகார் காவல்துறைக்கு போயிடுச்சுன்றது ரமேஷ் பாபுக்கு தெரியுது, ஒன்றிய செயலாளருக்கு தெரியுது. இப்படி ஒரு புகார் இருக்குன்றது ஐயா மனோ தங்கராஜுக்கு தெரியுது. இப்படி இருக்கிற சூழ்நிலை நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த குற்றம் செய்கிற அந்த திட்டு, அந்த ஏற்கனவே கொலை மிரட்டல் விடுக்கிற த தரப்புக்கு ஒரு பச்சை கொடி காட்டியது போல ஆகுமா ஆகாதா? அப்ப அவங்க என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, இவங்க நம்ம ஏற்கனவே திமுக காரர்களுக்கு ஆணவத்துல ஆட்சி அதிகாரம் ஆணவத்துல உச்சத்துல இருக்கிறாங்க அவங்க. அவர்கள் இதுவரைக்கும் நடத்திய தாக்குதலுக்கு அளவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இவ்வளவு திமிர்ல இருக்கிற ஒரு ஆளு நம்ம மேல நடவடிக்கை எடுக்காதுன்னு தெரிந்த ஒரு ஒன்றிய செயலாளர் என்ன செய்வாரோ அதைத்தான் செய்திருக்கிறான்னு நான் பாக்குறேன். அப்படிதான் இருக்க பாக்குறேன். அப்போ நடவடிக்கை இல்லைன்னு தெரியுது. இரண்டு நாளைக்கு முன்னாடி அவர் கொல்லப்படுவதற்கு இரண்டு நாளைக்கு முன்னாடி இமெயில் போடுறாரு. ஏற்கனவே புகார் பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டாரு. இரண்டு நாளைக்கு முன்னாடி இமெயில் போடுறாரு, என்னோட உயிருக்கு பா ஆபத்து இருக்கு, ஏன்னா நீங்க வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு காவல்துறைக்கு போடுறாரு. ஏன் காவல்துறை இரணியல் காவல் ஆய்வாளர் ஏன் எந்த வித நடவடிக்கை எடுக்கலன்னு நான் கேட்கிறேன். நான் சொல்றேன், இதுல ஒருவேளை குற்றவாளியா சேர்க்கப்படணும்னா குற்றம் செய்யப்படுவது முன்பே தெரிந்து அதற்கு உட உடந்தையாக இருந்த இரணியல் காவல் ஆய்வாளர் கூட இந்த கொலைக்கு பொறுப்பு, அவர் மீது சேர்த்தே வழக்கு பதிவு பண்ணணும்னு நான் சொல்றேன். என்ன எங்களுடைய சந்தேகம், இது ஐயா மனோ தங்கராஜ் அவர்களோட நேரடி ஆசீர்வாதத்தின் கீழ் இது நடந்திருக்குது எங்களோட ஐயப்பாடு. அப்போ இது வந்து அருட்தந்தை, பங்கு தந்தை, இந்த திமுக ஒன்றிய செயலாளர் மற்ற அவருடைய அசோசியேட்ஸ், அவரோட உடன் இருக்கிறவங்க, இரணியல் காவல் ஆய்வாளர், இதோட சேர்ந்து தான் இந்த கொலை திட்டமிடப்பட்டிருக்குது நான் ஐயப்ப ஐயம் ஐயம் கொள்றேன். அப்போ அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்காங்கன்னு எடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த சூழ்நிலையில இவங்க என்ன கூப்பிடுறாங்கன்னா, பங்கு அந்த ராபின்சனோட வீட்டுக்கு, அந்த பாதிரியாரோட வீட்டுக்கு சமாதானம் பேசலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த சூழ்நிலையில சரியை தவறு தாண்டி வீட்டுல இருக்கவங்களாம் கொடுங்க, நெருக்கடி கொடுங்க, என்னதான் போய் பேசுவோம்னு பேச இவர் நம்பி போறார். தம்பி சேவியர் வந்து நம்பி போகிறார். ஆனா அவங்க வந்து முன்னவே திட்டமிட்டு இருக்கிறாங்க. அங்க போனோன்னு அவரை அவரை தாக்குதல் பண்ணி அவரை கொலை பண்ணிட்டாங்க. நீங்க கேட்கலாம், எப்படி நீங்க அதை வந்து திட்டமிட்டு பண்ணிருக்கிறாங்கன்னு நீங்க கேட்கிறீங்க. நான் கேட்கிற சமாதானம் பேச போறதுன்னா அங்க ரவுடி பயல்களுக்கு என்ன வேலை? சமாதானம் பேசுறவங்க யாராவது ஒரு பெரிய மனிதர் இருக்கணும், வயதுல மூத்தவர், பொறுப்பானவர் இருக்கணும். யார் யாரெல்லாம் பிரச்சனைக்கு உட்பட்டவங்களோ, நான் நீ உங்களுக்கு எனக்கு பிரச்சனைனா ஒரு மூணாவது நபர் தான் தீர்க்கணும். ராபின்சனுக்கும் ரமேஷ் பாபுவுக்கும் சேவியருக்கும் பிரச்சனைன்னும் பொழுது தீர்ப்பதற்கு ஒரு மூன்றாவது நபர் தான் இருக்கணும். ஆனா இவர்களை எப்படி பேசி தீர்க்க முடியும்? அப்போ அவர்கள் திட்டமிட்டு தான் அழைத்திருக்கிறாங்க. அது தெரியாம எங்க தம்பி போயிட்டு இருக்காரு. முதல் புள்ளி. ரெண்டாவது புள்ளி, இந்த கொலை நடந்தோன்னா சிசிடிவி கேமராக்கள்ல இருந்து அந்த பதிவுகள், அந்த விசிஆர் என்று சொல்லக்கூடிய அந்த பெட்டி திருடப்பட்டிருக்கு. உண்மையிலேயே திட்டமிட்டு செய்யப்படலைன்னா அந்த பெட்டி அங்கதான் இருக்கும். ஒரு தவறி ஒரு கொலை நடந்து போச்சுன்னா ஓ எல்லாம் தப்பி ஓட தான் பார்ப்பாங்களே தவிர அதை யாரும் அவ்வளவு உத்தியா கட்டிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இல்லை. அப்போ இதுவும் திட்டமிட்டே செய்யப்பட்டிருக்குது. திட்டமிட்டு வரவழைத்து திமுகவினர் கொலைவெறி தாக்குதலை நாம் தமிழர் தம்பி மேல எடுத்திருக்கிறாங்க. அதற்கு அத அதனோட விளைவு தான் இந்த கொலைன்னு நான் பார்க்கிறேன். அப்போ நாங்க என்ன கேட்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு விலை கொடுத்திருக்குது, இதை சரி பண்ண வேண்டியது உங்களோட கடமை. அரசா கேட்கிறேன் நான், திமுகவா கேட்கல. அரசு இந்த குடிகளுக்கு, இங்க வாழ்கிற மக்களுக்கு அதற்கான உரிய தீர்வை கொடுக்க வேண்டியது அரசோட கடமை இல்லையா? நீங்க எப்படி நாம் தமிழர் ஒரு விலை கொடுத்ததோ அதே போல ஒரு ஒரு விலையை திமுக கொடுக்க வேண்டி இருக்கும்ன்றதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அது எப்படின்றது நீங்க தேர்தல் நேரங்கள்ல மற்ற மற்ற நேரங்கள்ல புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்கள் எங்களுக்கு ஒரு உயிரை காவு வாங்கியிருக்கிறீங்க, அதற்கான நியாயத்தை செய்ய வேண்டியது அரசோட கடமை. அதை செய்யலைன்னா திமுகவும் ஒரு விலை கொடுக்க வேண்டி இருக்கும்ன்றதை நான் நான் சொல்றேன்.
இப்போ கொலைக்கு பிறகு வந்து நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய சட்ட ரீதியான நடவடிக்கைகள் என்ன?
இன்று நாங்கள் டிஜிபி போய் அலுவலகத்துக்கு போயிருந்தோம். அவர் இல்லை, இன்னைக்கு பிரதமர் வருகை, இது மாநாடு, வேறு வேறு விலை வெளி விஷயங்களால் வெளியே போயிட்டார், அவர் இல்லை. ஆனால் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு நீங்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யுங்க, உடனடியாக கைது செய்யுங்க, ஐயா மனோ தங்கராஜ் மேலே இதில் வழக்கு நீங்கள் பதிவு பண்ணணும் என்ற கோரிக்கைகளை வச்சு டிஜிபி அலுவலகத்தை நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆனால் அதை வாங்கும்போது ரொம்ப அசுவாரஸ்யமா, எந்த ஒரு பெரிய அக்கறையும் இல்லாமல் ஒரு சம்பிரதாயமாக வாங்கிக்கிட்டாங்க. நான் கொடுத்தா அவங்க மறுக்க முடியாது, பொது வெளியில பேச்சாயிட்டோம்னு வாங்கிட்டாங்களே தவிர அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இன்னும் இல்லை. இப்போ இவ்வளோ ஒரு நாளை கடந்துட்டோம் நம்ம, இன்றைய வரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை.
இப்போ யார் மீதெல்லாம் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு?
ராபின்சன் மேல, பாபு மேல, இன்னும் அவரை சேர்ந்த அசோசியேட்ஸ் ஏழு பேர் மேல இந்த குற்ற முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆனா யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த தம்பியோட உடம்பு இன்னும் அடக்கம் பண்ணப்படாம இருக்கு. இதற்கு ஒரு பதில் தெரியாம எப்படி அடக்கம் பண்ண முடியும்? வீட்டுல இருக்கிறவங்க கேட்கறாங்க. அவருக்கு ஒரு ஒரு நல்ல வயதுல இருக்கக்கூடிய ஒரு மனைவி இருக்கிறாங்க, இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. அவர்களுடைய வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்லுவது? நாங்க மாறலா பொறுப்பு. எங்க கட்சி தம்பி, எங்க கூட நின்ன தம்பி ஒரு நியாயம் கேட்க போய் எங்க கட்சிக்குள்ள இருந்து கேட்டதுனால அவருக்கான தேவைகளை செய்ய வேண்டியது எங்களோட கடமை. அந்த பொறுப்பை நாங்க ஏற்கிறோம். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்யறோம். ஆனா இதற்கான நியாயம் கற்பிக்க வேண்டியது யார்? அரசு என்ன செய்ய போகுது? இப்ப அந்த பார்வையை தான் நான் முன்வைக்கிறேன். ஏன் இன்றைய தேதி வரை கைது செய்யப்படவில்லை? காளி ஒரு தகவல் போட்ட ஒரு மீம் போட்டாலும் காளியை கைது பண்றீங்க. ஆனா திமுகவில் யாரையுமே நீங்க கைது பண்ண மாட்டீங்க. எப்படி ஒரு கொலைகாரர் கூட நீங்க கைது பண்ண? நான் இன்னொன்னு கேட்கிறேன், தோழமை கட்சிகள் நாங்க நியாயத்துக்கு இப்போ நீதிக்கு நிப்போறாங்களே, திமுகவின் கூட்டணி கட்சிகள் என்ன விதமான எதிர்ப்பை இந்த கொலை சம்பந்தமாக வெளியிட்டது? இப்படி ஒரு கொலைக்கு திமுகவோட கூட்டணி கட்சிகள் சம்மதம் தெரிவிக்கின்றனவா? இதை தவிர ஊடகங்கள் ஏன் இந்த கொலையை காட்ட மறுக்குது? நான் பார்த்தவரை நியூஸ் எயிட்டீன் தவிர மற்ற எந்த எந்த சேனல்லையும் இந்த செய்தியாவே வரல. வந்தா கூட இந்த ஸ்கிரால் நியூஸ்வாங்கல்ல, அப்புறம் இப்படி கீழே ஓடக்கூடிய அடிச்செய்தியா தான் போகுது.
வந்து நாம் தமிழர் கட்சி அதற்கு எதிராக திமுக இருக்கிறதுனால தான் இது வந்து பேசப்படலைன்னு சொன்னாங்க.
உறுதியா நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஊடகங்கள் திமுகவின் ஊதுகுழலா மாறிடுச்சு. எப்படி வந்து பாஜகவுக்கு ஊதுகுழலா வட இந்திய ஊடகங்கள் மாறி போயிடுச்சோ, எப்படி வந்து பாஜகவோட எந்த அரசோட எந்த குற்றத்தையும் குறையையும் வட இந்திய ஊடகங்கள் வெளியிடவே வெளியிடாதோ, அதை பற்றி வெளியே இடாது, அதை பற்றி கிரிட்டிசிசம் பண்றதில்லை, அதை பத்தி சாதாரண தகவலை கூட வெளி வெளியிடாதோ, அதே போலவே இப்போ இங்க தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய தமிழ் செய்தி ஊடகங்கள், நான் யூடியூபையோ வலைய இணையதளங்கள்ல இருந்த செய்தி சொல்ல, அவர்கள் போதுமான அளவு செய்தியை வெளியிடுறாங்க. ஆனா தங்களை ஜாம்பவான்கள் என்று சொல்லிக் கொள்கிற நேருக்கு நேர் உண்மையை உடனடியாக மக்களுக்கு சாய்வின்றி பல கேப்ஷன் போட்டு சொல்லுகிற எந்த எந்த ஊடகமும் எந்த பெரும் நிறுவனமும் இந்த செய்தியை வெளியிடவே இல்லை. குறிப்பா திமுகவுக்கு எதிரான எந்த செய்தியுமே முறையா வெளியிடுறதுல நான் பார்க்கிறேன். அது குறிப்பா இந்த செய்தி வெளியிடவே இல்லை. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னு நான் கேட்கிறேன். நீங்க யாருக்கு வேணும்? நீங்க மக்கள் பக்கம் நிற்க வேண்டிய நீங்கள், நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டிய ஊடகங்கள் ஏன் திமுகவிற்கு இப்படி துணை போகின்றன? திமுகவிடம் தங்களுடைய உரிமைகளை அடமானம் வைத்தன அப்படின்னா உங்களோட நன்மை நம்பகத்தன்மை கேள்விக்குறியா இல்லையா? நீங்கள் சொல்லுகிற செய்திகளை மக்கள் எப்படி நம்புவார்கள்? இந்த கேள்விகள்லாம் இருக்கு. அப்படி செய்ய வேண்டிய வேலை உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க என்ன பணம் வாங்கிட்டீங்களா? இந்த கேள்விகள் எங்கள் மனதுக்குள்ள எழுது. ஒரு ஊடகத்தோட கடமை தவறு நடக்கிற இடத்துல அந்த தவறை வெளிக்கொண்டு கொண்டு வருவது, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல மக்கள் பக்கம் நிற்பது, அநீதியை தட்டி கேட்பது, இதெல்லாம் ஒரு ஊடகத்தோட அடிப்படை தர்மம். நாலாவது தூண் ஜனநாயகத்தில் நம்ம பேசுறோம். அப்ப இது எதுவுமே செய்யாத ஊடகங்கள் தங்களை பணம் தின்னுவதற்காக, இந்த திமுக கட்சி கொடுக்குற அந்த விளம்பரத்தை தின்னுவதற்காகத்தான் நீங்க ஊடகம் நடத்திட்டு இருக்காங்களான்றது நமக்கு மிகப்பெரிய ஒரு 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 வருத்தமான சிந்தனையும் ஊடகங்களை பத்தி இழிவான எண்ணத்தையும் நம்ம மனசுல உருவாக்கும்.
பிஜேபி வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் ஸ்தம்பிக்க வச்சிருக்கிற மாதிரி மற்ற கட்சிகள் இது மாதிரி நடந்துச்சுன்னா அது பெரிய அளவில் போராட்டங்கள் ஏற்படுது நடத்திருப்பாங்க. நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரியில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணாலும் தமிழ்நாடு முழுக்க தெரியணுங்கிற அளவில் நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை முன்னெடுக்குதா?
தமிழ்நாடு அளவுக்கு இது தெரியுதுன்னா மற்ற சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல தெரியுது. ஆனா பெரும் ஊடகங்கள் இதை இருட்டடிப்பு செய்து அது திமுக அரசின் நன்மைக்காக செய்யுது. ஆனால் இன்றைக்கு தான் இது ஆரம்பிச்சிருக்கு. இதை நாங்கள் அப்படியே விட்டுவிட மாட்டோம். இது வந்து திமுக எங்களுக்கு சொல்லுகிற செய்தியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். நீங்க இது திமுகவின் மிரட்டல் கணக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்குன்னு நாங்கள் பார்க்கிறோம். ஈரோடு இடைத்தேர்தல் அப்போ ஐயா அன்பு தென்னரசு மண்டையை உடைச்சாங்க, அதுக்கு நாம எதிர்வினை ஆற்றணும். அதற்கு பிறகு காளி மேல, அதற்கு பிறகு பல பேர் மேல வழக்குகள் போடப்பட்டது. நாம் தமிழர் கைது செய்யப்பட்டார்கள். காளி தங்கை காளியம்மாள் வந்து மேடையில பேசிட்டு இருக்கும்போது அவங்கள சாராய் பாட்டில வீசினாங்க. அப்படி தொடர்ச்சியான நிகழ்வுகளை நம்ம எதிர்கொண்டு வரோம். ஆனால் அதுவரை தான் பொறுத்து கொள்ளக்கூடியது. நீங்கள் ஒரு உயிரை வாங்கக்கூடிய அளவுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா, அல்லது உங்களுடைய வன்மம் அப்படி ஓங்குதுன்னா, உங்களுடைய ஆட்சி திமிரு அவ்வளவு தூரம் ஏறி நிக்குதுன்னா, அதற்கான பாடத்தை நிச்சயம் நாம் தமிழர் கட்சி கற்பித்தே தீரும். அதை நீங்க பொறுத்திருந்து பாருங்க. உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க ஜனநாயகப்படி என்ன செய்யணுமோ அதற்கான கால அவகாசத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். புகார் கொடுத்துருக்கோம், யார் யார் மேல நடவடிக்கை எடுக்கணும் பட்டியல் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆவணத்தை உடனடியாக செய்ய வேண்டியது திமுக அரசின் கடமை. செய்ய தவறுனீங்கன்னா அதோட நீங்க சந்திக்க வேண்டிய விளைவுகள் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன்.
வட இந்தியாவில் பிஜேபி ஏதோ ஒன்று செஞ்சுன்னா வந்து அதுக்கு எதிராக வந்து திராவிடம் பேசக்கூடியவர்கள் திமுக சேர்ந்தவர்கள் வந்து சகிப்புத்தன்மையை பற்றி பேசுவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு குற்றச்சாட்டை வச்சா அவங்களோட அவங்களோட குறைகளை பற்றி பேசினாவே கொலை அளவுக்கு போறாங்கல்ல. இவங்க வந்து அரசியல் ரீதியாக முன்னெடுக்காம வந்து வன்முறையை முன்னெடுக்கிறாங்க. இவங்களுக்கு ச சகிப்புத்தன்மைங்கிறது இல்லையா?
இல்லை, நீங்க சகிப்புத்தன்மைன்றது ஒரு பக்கத்தை தாண்டி நியாயம் என்ன இருக்கு அவங்களும் கேளுங்க. நாம நீங்க மணலை கொள்ளையடிக்கிறீங்கன்னு நம்ம சொல்றோம், கொள்ளையடிக்கலன்னு அவங்க சொல்ல முடியுமா? மலையை உடைச்சு கொண்டு போறீங்கன்னு நீங்க நம்ம சொல்றோம், மலையை உடைச்சு கொண்டு போகலன்னு அவங்க சொல்ல முடியுமா? எங்கேயோ கேரளாவில் நடக்கிற திட்டத்துக்கு இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து மலையை உடைச்சிட்டு போறாங்கன்னு நம்ம சொல்றோம். எங்கேயோ நடக்க போற திட்டங்களுக்கு இங்க பாலாற்றுல இருந்து மணத்தை மணல் அள்ளி கொண்டு போறாங்க, கேரளா கொண்டு போறாங்கன்னு நம்ம சொல்றோம். மாறா அங்கிருந்து நமக்கு வர வேண்டிய தண்ணீர் வரல, கர்நாடகால இருந்து வர வேண்டிய தண்ணீர் வரல. இதை எதை மறுப்பதற்கு இல்லை, இதை எதை நியாயப்படுத்துவதற்கு திமுகவிடம் நியாயம் இருக்கிறதுன்னு சொல்லுங்க. அப்ப எப்பயுமே வாதத்தில் தோற்றவன் வன்முறையை கையில் எடுப்பான், அவதூறை கையில் எடுப்பான். அதுதான் பார்க்கணும். இப்ப நாம் தமிழரை அவங்க எதிர்கொள்ளவே இல்லை. பிஜேபியை அவங்க வாயளவில் எதிர்ப்பாங்க எதிர்ப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து கடுமையான கேள்விகளை கேட்பாங்க. அந்த பக்கம் டி ஆர் பாலு போய் நல்லா மத்திய அரசு கருணையோட தான் அணுகுது, இவங்க மேல அக்கறையோட தான் அணுகுதுன்னு பேசுவார். இந்த பக்கம் அதான் தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏணியில ஒரு குத்துன்றாங்களா, அந்த பக்கம் போய் பாரத்னு சொல்லுவாங்க, இந்த பக்கம் வந்து சங்கின்னு பேசுவாங்க. அங்க போய் மோடி வரவேற்பாங்க, இந்த பக்கம் வந்து திராவிட அரசு வரவேற்பாங்க. அப்போ இது வந்து இரட்டை வேடம் போடுவாங்க. இந்த பக்கம் வேணான்வாங்க, கேலோ இந்தியாவுக்கு, டெல்லியில நடந்த கேலோ இந்தியாவுக்கு, மத்திய அரசு நடத்த கேலியோ கேலோ இந்தியாவுக்கு பிரதமர் போல. ஆனா ஐயா உதயநிதி கூப்பிட்டா கேலோ இந்தியாவுக்கு வருவார். ஏன் என்ன கேலோ இந்தியாவுக்கு ஏன் வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ இதற்குள்ள அவங்களுக்குள்ள எப்பயுமே ஒரு கூட்டு இருக்கு. ஆனா வெளியில சண்டை போடுற மாதிரி ஒரு பாவலாகம். இந்த பக்கம் காங்கிரஸ்க்கு ஒரு குத்து, அந்த பக்கம் பிஜேபிக்கு ஒரு குத்து. பிஜேபி கூடயும் நாங்க நீங்க சீட்டு போதலைன்னா நாங்க ஜெயிச்ச பிறகு உங்க கூட வந்துப்போம், அந்த பக்கம். இந்த பக்கம் காங்கிரஸ் கிட்ட ராகுல் காந்தி தான் பிரதமரா இருப்பாரு அப்படி இப்படி ஒரு மானங்கெட்ட அரசியலை தான் திமுக செய்கிறது என்று நான் பார்க்கிறேன். அப்ப இவர்கள்கிட்ட இதை தாண்டி ஒரு நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்கள் எங்களை ஒரு விலை கொடுக்க வைக்கிறீங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நாங்க உங்க கேட்கறது தவறி நடந்து போச்சு நீங்க சொல்றீங்களா, இல்ல உங்க கட்டுப்பாட்டை மீறி நடந்துச்சிங்களா? நீங்க முதல்ல செய்ய வேண்டியது கட்சி ரீதியா அந்த இவனை வந்து நீங்க கட்சியை விட்டு நீக்கணும். ரமேஷ் பாபு நீங்க உண்மையிலே இப்ப எங்க கட்சியில ஒரு கொலை ஒரு கொலை பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கட்சி சார்ந்திருக்குன்னா நாங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்? அதான தார்மீகம். சரி தவறை தாண்டி ஒரு கொலை அந்த நபர் பண்ணியிருக்கிறாரு. எவ்வளவு தவறான செயல் எந்த பக்கத்துல இருந்தாலும் ஒரு கொலை செய்த நபரை நம்ம அவங்களை என்டாஸ் பண்ண முடியும். அப்ப அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். திமுக ஏன் இன்றைய தேதி வரை அவரை நீக்கல கட்சியை விட்டு? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, எப்படி பாஜக வந்து பில்கிஸ் பானு கேஸ்ல வந்து கொலை பண்ணிட்டு போனவங்க திருப்பி வந்த பிறகு ஒரு பாராட்டு விழா போல நடத்துதோ, அதை போல இனிமேல் நாம் தமிழர் மேல தாக்குதல் நடத்துற திமுக காரர்களுக்கு இப்படி பட்டம் வழங்கப்படுமோன்னு நான் பாக்குறேன். அதனாலதான் இது நாள் வரை அந்த ரமேஷ் பாபு நீக்கப்படலைன்னு நான் பாக்குறேன். அப்படிதான் எனக்கு தோணுது. இப்ப நீங்க சின்னமலை டீம் இருக்குல்ல, IT wing இருக்குல்ல, திமுக IT wing, அவங்க பேசுறத நீங்க நல்ல ரொம்ப நம்ம சொல்லக்கூடாதுதான், நல்ல தாய்க்கோ தகப்பனுக்கோ பிறந்திருந்தா, ஒரு பண்பாடு உள்ள குடும்பத்துல பிறந்திருந்தா அப்படிப்பட்ட சொல்லாடல்களை பயன்படுத்தவே முடியாது. நீங்க வேணா பாருங்க சின்னமலை டீம் உள்ள. அப்ப நம்ம அந்த கேள்வி எழுப்பணும், உண்மையிலேயே அவர்கள் அப்படிதான் சரியான தாய் தந்தையர்களுக்கு தான் பிறந்த. ஏன் நம்ம சொல்றோம்னா தாய் தந்தையர்கள்னா அந்த தாயும் தவறு என்ன தவறு செய்தாங்கன்றது நம்ம அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்படி இப்படி ஒரு மோசமான சொல்லாடல்களை அடுத்தவர்களை பற்றி இவ்வளவு இழிவா பேசக்கூடிய மனநிலையை ஒரு குழந்தைக்கு வளர விட்டது அந்த தாய் தந்தையோட தவறுன்னு நான் சொல்றேன். அதன் அடிப்படையில் தான் நான் சொல்றேன், நல்ல தாய் தகப்ப தகப்பனுக்கு பிறந்திருந்தா இந்த மாதிரி பேச்சே பேசுறோம். ஆனா நீங்க இந்த சின்னமலை டீம் பேசுறதை பாத்தீங்கன்னா காதால கேட்க முடியாது. ஒரு சம்சாரின்னு சொன்னாங்கல்ல, ஒரு குடும்பத்துல பிறந்தவங்க நீங்க அதை கேட்க முடியாது. ஒரு தங்கச்சியோ அக்காவையோ ஏன் உங்க அப்பாவையோ அம்மாவையோ வச்சுட்டு கூட நீங்க அதுல வர தகவல்களை படிக்க முடியாது. அவ்வளவு மோசமான தகவல்களை அவங்க போடுறாங்க. பெண்களை இதை பற்றி ஆயிரக்கணக்கான புகார்களை கொடுத்து இன்னும் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில், ஆணையர் அலுவலகத்தில், காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருக்கு. அதன் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? நான் என்ன கேட்கிறேன், இந்த சமூகத்துல பிறந்தவன்லாம் திமுக காரன்லாம் உத்தம புத்திரன், மற்ற கட்சிக்காரெல்லாம் மோசமானவனா? அப்படி கூட ஒண்ணு இருக்கா என்ன?
அப்போ ஏன் நடவடிக்கை எடுக்கப்படல? அப்ப நீங்கள் ஆட்களை ஏவுகிறீர்கள். உங்கள் கருத்தை யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ, சவுக்கு சங்கர் பேசுறாரா அந்த ஆளு ரெண்டு போடு, ஷபீர் பேசுறா அந்த ஆள் ரெண்டு போடு, விஷால் பேசுறாரா அந்த ஆளு ரெண்டு போடு, யாவன் வளம்ப சினிமாக்காரனா நீ நீ ஒரு மீன் போடுறியா நீ இன்னும் ரெண்டு போடு, ஒண்ணு ஒண்ணு அவங்க மேல வழக்கு போடு, இல்ல கைது பண்ணு, இல்லைன்னா அவங்க மேல அவதூற பரப்பு, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களை பத்தி பேசு. இது போன்ற இழிவான அரசியலை தான் திமுக செஞ்சு வருது. அது ஒரு சொல்லா இருந்த வரைக்கும் அது சிக்கல் இல்லை, சொல்லை தாண்டி அது கல்லா மாறிடுச்சு. இப்போ அதை நம்ம அனுமதிக்க முடியாது. இதைத்தான் இது செய்ய போகுதுன்னா திமுக எங்களுடைய நடவடிக்கைகளும் தீவிரமா இருக்கும், எதிர்வினையும் வே வேகமா இருக்கும். அது அரசியல் தளங்கள்ல, பொது தளங்கள்ல, எல்லா தளங்கள்லையும் இருக்கும்னு தான் நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
இப்போ வந்து பல்லாவரம் கருணாநிதி எம்எல்ஏ அவர்களோட மகன் மருமகள் வந்து கொடுமைப்படுத்தினாங்கிற ஒரு புகார் வந்துச்சு. அவங்க வந்து தலைமறைவுங்கிற மாதிரி செய்தி. இதை தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதை பற்றியெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் பேசாம சேலத்துல இருக்கக்கூடிய திமுக மாநாடு, உதயநிதி ஸ்டாலின் அவங்க குடும்பம் மொத்தமா அவங்க வந்து அவங்க குடும்பமே ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசு முதலமைச்சருங்கிறத மறந்துட்டு அவர் இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறது சரியா?
இல்லை, இப்போ இது வந்து ஏற்கனவே அது திராவிட ஜீன்ல இருக்கு. ஏன்னா இங்க இலங்கையில படுகொலை நடந்துன்றப்ப ஒரு தெருவில் அமங்கல சத்தமும் ஒரு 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 தெருவில் மற்றொரு தெருவில் மங்கள ஓசையும் கேட்கும்னு சொன்ன அதே திமுகவை சேர்ந்த ஐயா கருணாநிதியோட மகன் தானே ஸ்டாலின் அவர்களே. அவர் இப்ப சந்தனம் பூசிக்கிறதுல அக்கறையா இருப்பாரா? அந்த வீட்டுல சாவு நடந்துட்டு ஒரு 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 விதவை உருவாகி ரெண்டு அனாதை பிள்ளைகள் உருவாகிருக்கு, அவங்க மேல அக்கறையா இருப்பார்? குறைந்தபட்சம் இதை பற்றிய அமை முதலமைச்சரோட அறிக்கை என்ன? நீங்க இந்த தகவல் வந்து ஐயோ தவறுப்பா, நீ அவனை நீக்கி ஒரு சொல்லுதானுங்க, மேடையில இருந்தே சொல்லலாம் ஒரு முதலமைச்சர், அவனை நீக்கி விடு, கட்சியை விட்டு அவனை நீக்கி விடு, அவன் மேல முத அவனை கைது பண்ண சொல்லு, அந்த இவங்களுக்கு நிவாரணம் அறிவி அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதை சொல்லிருக்கணுமா இல்லையா? அப்ப சொல்லலைன்னா அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, இதுதான் வந்து இருக்க போகுது, திமுக இப்படி யார் யாரெல்லாம் செயல்படுறீங்களோ அவங்களாம் விருது கிடைக்கும் அப்படின்ற தகவலை சொல்றாரு. பார்க்கலாம், மோதி பார்த்துக்கலாம், நாம் தமிழரா திமுகன்னு பார்த்துக்கலாம்.
இல்ல முதலமைச்சர் அவர்கள் வந்து திமுகவுல மற்ற எம்எல்ஏக்கள் மற்ற அமைச்சர்கள் செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுல அவர் அந்த அளவுல தான் இருக்காரு.
இல்ல எடு அவர் எடுக்கலைங்க. இப்ப நம்ம இங்க பார்ப்போமேங்க. இப்ப நமக்கு இப்ப நீங்க சொன்ன உதாரணம் தான், ஐயா கருணாநிதி பல்லாவரம் எம்எல்ஏ இருக்கார்ல, சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மருமகள் வன்கொடுமை இதுக்கு முதல்ல அவர் தான் பேசப்பட்டார், அப்புறம் அவர் இல்லைன்னு இருட்டடிப்பு செய்து மாற்றப்பட்டது. அவரை கைது செய்யறதுல என்ன சிக்கல்? அது ஏன் கேட்கறது? திமுக காரங்க எல்லாம் காணா போயிடுறாங்க, அப்ஸ்காண்டிங்ல இருக்கிறாங்க, காவல்துறையால் கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குது. ஆனா சாதாரண மீம்ஸ் போட்டவன், ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுவேன், ஒரு வாட்ஸ்அப் குழுல இருந்து இன்னொரு வாட்ஸ்அப் குழுக்கு செய்தி அமைச்சவன், இவனெல்லாம் உங்களால் எப்படி தேடி? இதுக்குதான் உங்க இன்டெலிஜென்ஸும் உங்க அறிவும் பயன்படுதா? சாராய எங்க டாஸ்மாக்ல இது இருந்ததுங்க, விஷம் இருந்தது, அதுல ரெண்டு பேர் செத்து போனாங்க. அதை பத்தி என்னங்க ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சாங்க? அதை கண்டுபிடிக்க முடியல உங்களால. ஆனா மீம்ஸ் போட்டவனை பிடிக்கிறாங்களாங்க. பத்து பேர் செத்து போன கள்ளச்சாராயம், அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அது அதோட இன்வெஸ்டிகேஷன் முடிவு என்ன ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் செய்தி இல்லை. ஆனா மீம்ஸ் போட்டவனு பிடிக்கிறீங்க. ஆனா திமுக காரன் எந்த தப்பு பண்ணாலும், கொலை பண்ணாலும், கொள்ளை வச்சாலும், அடுத்தவன் பொண்டாட்டியை களவாண்டாலும் அவன் மேல எஃப்ஐஆர் போட மாட்டேறீங்க. எஃப்ஐஆர் போட்டாலும் அவன் காணா போறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பெயிலில் வரான். அப்புறம் அந்த அந்த எஃப்ஐஆரை டிராப் பண்ணிடுறீங்க, விட்டுடுறீங்க, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ன்றீங்க, இல்லை அதை அப்படியே உடம்புல போட்டு பண்ணிடுறீங்க. அப்ப என்னன்னா, நான் ஒன்று தான் சொல்றேன், திமுக ஜனநாயகத்தை முழுக்க கைவிட்டு விட்டு ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் உற்பத்தி பண்ணுகிறது நான் நினைக்கிறேன். அப்ப இந்த இந்த தகவல் திமுக கூடாரத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு செய்தியை சொல்லலாம்? அப்ப நம்ம இப்படி செயல்படலாம், எவ்வளவு தகாத வார்த்தையிலும் ஒரு மாற்று கட்சியினரை பேசலாம் அப்படின்ற எண்ணத்தை வர வைக்குமா இல்லையா? நான் கேட்கிறேங்க. இப்போ தம்பி xavier kumar எதற்காக சண்டை போட்டார்? இப்போ ரமேஷ் பாபு அவர் சொத்துல பாதி பங்கு வாங்கிட்டாரு, தரல, சித்தப்பா பெரியப்பா புள்ள சொத்தை எடுத்துக்கிட்டாருனாரா? இல்ல யார் பொண்டாட்டின்னா களவாண்டாரு அப்படின்றது பிரச்சனையா? இல்ல பணம் கொடுத்தாரு பத்து லட்சம் இருபது லட்சம் திருப்பி கொடுக்கலன்றது பிரச்சனையா? என்ன அடிப்படை பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. இதுல இருக்கிற அடிப்படை பிரச்சனை என்னங்க, திமுக பத்தி நீ எதிர்த்து பேசாத, பதிவிடாத, சர்ச்சுக்குள்ள நடக்கிற அட்டூழியங்களை கேட்காத, பணம் கையாளப்படுறது நீ கேட்காத. அது ராபின்சனோட குழு கோட்பாடு. இது வந்து திமுக பத்தி எதிர்த்து பேச எதிர்த்து பேசாத ரமேஷ் பாபுவோட கோட்பாடு. இந்த ரெண்டு கோட்பாடு ஒன்னா சேர்ந்து அந்த பாதிரியார் இல்லத்துல வச்சு இது அவரோட வாழ்வுக்கு முடிவு கட்டிடுச்சு. இப்படி எல்லா இடத்துலையும் தம்பிகள் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை எழுப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப திமுகவை நோக்கி நீங்க இப்படி எழுப்புனீங்கன்னா நீங்க சாவை சந்திப்பீங்கன்னு சொல்ற செய்தி தானே. நீங்க அப்படி அப்படி செஞ்சாலும் உங்க மேல நடவடிக்கை எடுக்காத நாங்க பாத்துக்கிறோம். திமுக ரவுடிகளுக்கும் பொறுக்கிகளுக்கும் கொலைகாரர்களுக்கும் துணை நிற்குதுன்றதோட அடையாளம் தானே இது. இல்லைன்னா இந்நேரம் நடவடிக்கை, இந்நேரம் கைது செய்யப்பட்டு ஏங்க நான் அமெரிக்காவுக்கு போயிருப்போம். ஒரு ரமேஷ் பாபுன்ற ஒரு சாதாரண ஆளு, ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர் ஆஸ்திரேலியா பறந்து போயிருப்பானா? இல்லை அப்படியே இறங்கி பீச்சில் இறங்கி நடந்து அப்படி நீந்தி வெளி வெளிநாடு போயிட்டு இருப்பானா? இங்க இருக்கணும் கைது பண்ண. அப்படி கைது பண்ணி நீங்க எதுக்கு காவல்துறை வச்சிருக்கீங்க? இது முக்கியமான சிக்கலா இல்லையா? கருத்து சுதந்திரத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா? நாங்க பட்டவர்த்தனமா அதிமுக ஆட்சியில் இப்படி நடக்கலையே. அதிமுக ஆட்சியில நாங்கள் இதே போன்ற கருத்துக்களை பேசணும், திமுக நோக்கியும் பேசணும், அதிமுக நோக்கியும் பேசணும். ஆனால் அப்ப நடக்கலையே. அப்ப நம்ம என்ன எப்படி புரிஞ்சுக்கிறது அது? அப்ப கருத்து காவலர்கள் நீங்க சொல்லிட்டு தான் வெறும் வாய்ப்பேத்தல். பிஜேபி விட மிக மோசமான வன்முறையாளர்கள் பாசிஸ்டுகள் தெரியுது. இப்போ திமுகவுல சமபல பங்கு வந்து சங்கிகள் இருக்கிறாங்க. திமுக சங்கிகள் ஒரு புதிய குழு உருவாயிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா சங்கிகளோட மோடஸ் ஆபரண்டி இயங்கும் விதம் இருக்குல்ல, அதே விதத்துல தான் திமுக இருக்குது. அவங்களும் காசு கொடுத்து ஐடி விங்க இயக்குறாங்க, இவங்களும் காசை கொடுத்து ஐடி விங்க இருக்கிறாங்க. அவங்களும் யாருன்னா ஒரு தப்பு பேசுனீங்கன்னா நீ தேச துரோகி அப்படின்னு பேசுவாங்க. இவங்க உடனே திராவிட துரோகி, தமிழ்நாடு மேல அக்கறை இல்லைன்னு பேசுவாங்க. அவங்களும் அவதூறு வார்த்தைகளை பேசுவாங்க பாஜக காரங்களும். திமுக காரங்களும் எதனா அவதூறு அசிங்கம் குடும்பத்தாரை பத்தி பேசுவாங்க. இல்லைன்னா அவங்களும் ஆடியோ லீக் பண்ணுவாங்க, இவங்களும் ஆடியோ லீக் பண்ணுவாங்க. அப்ப நீங்க அடிப்படையில் பார்த்தா இப்ப ரெண்டு விதமா பிரிக்கணும். ஒண்ணு பாஜக சங்கிகள், இந்த ஒரு பக்கம் திராவிட சங்கிகள். புது திராவிடத்துல சங்கிகள் உருவாயிட்டாங்க.
யார் பி டீம், பாஜகவோட பி டீம்னு இப்ப மக்களுக்கு தெரியும். ஆனா நான் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறேன், நான் நாம் தமிழர் கட்சிக்காரன் நான் சொல்லிக்கிறேன், இது நல்லது அல்ல. ஜன கருத்தை கருத்தால எதிர்கொள்ளுங்க. நீங்க கருத்தால வன்முறை எதிர்கொண்டீங்கன்னா இதை இதை எல்லாரும் கடைபிடிக்க ஆரம்பிச்சா, எல்லா கட்சியினரும் கடைபிடிக்க ஆரம்பிச்சா நாட்டுக்கு நல்லது. ஆனால் தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க, உரிய நடவடிக்கை எடுங்க தான் என்னோட வேண்டுகோள்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு கருத்துக்களை எங்களுக்கு தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி. இது போல இன்னொரு நிகழ்வுல அழைக்கப்பட்டு ஒரு நேர்காணல் இல்லாமல் எங்களுக்கு பெரிய வலியை தரக்கூடிய ஒரு மரணம் சம்பந்தமான ஒரு நேர்காணல் காணல் வராமல் இருப்பது நான் மகிழ்ச்சி என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.